தமிழகத்தில் வழக்கமாக IT raid பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் ரெய்டையும் பார்த்துவிட்டோம். அமலாக்கத்துறை ஆளுநரின் அரசியல் அக்கப்போர்களுக்கு மத்தியில் சத்தமே இல்லாமல் தனிவகை ரெய்டை நடத்தி முடித்திருக்கிறார்கள் மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார். மதுரை பொருளாதார குற்றப்பிரிவில் நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிதி நிறுவனம் மற்றும் பல்வேறு ஊர்களில் உள்ள அதன் கிளை நிறுவனங்களான கார்லாண்டோ, டிரான்ஸ்கோ, ட்ரைடாஸ், கிளவ்மேக்ஸ் மற்றும் இது போன்ற நியோமேக்ஸ் நிறுவனத்தை சார்ந்த பல்வேறு பெயர்களை கொண்ட நிறுவனங்களில் முதலீடு செய்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களின் புகார்களின் பேரில் மதுரை பொருளாதார குற்றப்பிரிவில் குற்ற எண் 3/2023, இந்திய தண்டனை சட்ட பிரிவுகள் 406, 420 மற்றும் 34 ஆகிய சட்டப்பிரிவுகளின்படி வழக்கு பதிவு செய்து இந்த ரெய்டு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கிறது மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரின் செய்திக்குறிப்பு. நெல்லை, கோவில்பட்டி, விருதுநகர், trichy, மதுரை ஆகிய இடங்களில் உள்ள நியோமேக்ஸ் மற்றும் அதன் துணை நிறுவனத்தின் அலுவலகங்கள், முகவர்கள், இயக்குநர்களின் வீடுகள், அவர்களது அலுவலகங்களில் மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு dsp Kuppusamy தலைமையில் ஆய்வாளர்கள் இளவேணி, மலர்விழி, ராஜா நளாயினி, கமர் நிசா உள்ளிட்டோர் அடங்கிய தனிப்படையினர் இந்த ரெய்டை நடத்தியிருக்கின்றனர். இந்த ரெய்டு நடவடிக்கையில் 1000 கிராம் தங்கமும் 13 கிலோ வெள்ளியும் 9 லட்சம் ரூபாய் ரொக்கமும் 62 அசல் பத்திரங்களும் பல லட்சம் மதிப்புள்ள கார்களும் இருசக்கர வாகனங்களும் பிடிபட்டுள்ளதாக பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார் பொருளாதார குற்றப்பிரிவின் ஐஜியான ஆசியம்மாள். இதனைத் தொடர்ந்து நியோமேக்ஸ் உட்பட அதன் 5க்கும் மேற்பட்ட துணை நிறுவனங்கள், இந்நிறுவனத்தின் இயக்குநர்கள் kamalakannan, பாலசுப்பிரமணியன், veerasakthi மற்றும் முகவர்கள் நாராயணசாமி, மணிவண்ணன், செல்லம்மாள் ஆகியோர் மீது மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரின் ரெய்டு மட்டுமல்ல, நியோமேக்ஸ் என்ற வார்த்தையும் தமிழகத்தில் பரவலாக புழங்கப்படாத வார்த்தைகளில் ஒன்று. சுருக்கமாக சொல்வதென்றால், அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கட்டி ஏமாந்து போட்ட பணத்தை திரும்ப பெற நாயலைச்சல் அலைந்து கொண்டிருக்கும் ஆருத்ரா, PSCL, Vellore IFS போன்ற மோசடி நிதி நிறுவனங்களின் வரிசையில் புதுவரவு நியோமேக்ஸ். நியோமேக்ஸ் பற்றி புரிந்து கொள்ள நிறைய மெனக்கெட வேண்டிய அவசியமில்லை. எதற்கும் சதுரங்க வேட்டை திரைப்படத்தை ஒரு முறை பார்த்து விடுங்கள், அது போதுமானது. அரசுக்கு சொந்தமான இன்சூரன்ஸ் நிறுவனம் ஒன்றின் கிளை மேலாளராக பணியாற்றி வந்த பத்மநாபன் என்பவர் விருப்ப ஓய்வு வாங்கிக் கொண்டு தன்னுடன் நண்பர்கள் சிலரையும் சேர்த்து கொண்டு 2010ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட நிறுவனம்தான் நியோமேக்ஸ்.
அவர் கம்பெனி ஆரம்பித்த சமயத்தில் திருச்சி ஏர்போர்ட் அருகே மொராய் சிட்டி என்ற குடியிருப்பு திட்டம் அப்பகுதியில் போதுமான நிலத்தடி நீர் இல்லென்ற காரணத்தால் போனியாகாமல் கிடக்க பத்மநாதன் வகையரா மொராய் சிட்டி குடியிருப்பு திட்டத்தை அடிமாட்டு விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள். அதன் பின்னர் அந்த பகுதியில் பள்ளி, சூப்பர் மார்க்கெட் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தியுள்ளனர். இதன் காரணமாக விற்காமல் கிடந்த வீட்டுமனைகள் விற்று தீர்ந்தன. பாயிண்டை பிடித்த பத்மநாபன் இதே பாணியில் தனது கூட்டாளிகளையும் தாண்டி பொதுமக்களையும் பங்குதாரர்களாக்கி தனது வியாபாரத்தை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தியுள்ளார். நியோமேக்ஸ் என்ற ஒற்றை நிறுவனமாக அல்லாமல் அதன் கீழ் குடைபோல் 60க்கும் மேற்பட்ட துணை நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அதன் துணை நிறுவனங்களுள் முக்கியமானது 2019 பதிவு செய்யப்பட்ட சென்ட்ரியோ. தற்போது இந்த சென்ட்ரியோ நிறுவனத்தை முன்னிறுத்தி தான் முதலீட்டை ஈர்த்து வருகிறது நியோமேக்ஸ். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நகர்ப்பகுதியிலிருந்து அதிகபட்சம் 10 கிலோமீட்டர் தூரத்தில் ஏக்கர் கணக்கில் மொத்தமாக விவசாய நிலத்தை குறைந்த விலைக்கு வாங்கி போடுவார்களாம். பின்னர் அதனை வீட்டு மனையாக்கி மாற்றி அதிக விலைக்கு விற்பார்களாம். அதோடு மட்டுமின்றி அந்த இடத்தை சுற்றி பள்ளி, சூப்பர் மார்க்கெட், மருத்துவமனை, ஹோட்டல் என குட்டி நகரத்தையே கட்டியமைப்பார்களாம். வாடிக்கையாளர்களுக்கு முதலீடு செய்யும் தொகைக்கு ஏற்ப 3 முதல் 4 ஆண்டு முடிவில் பணமாகவோ வீட்டு மனையாகவோ திருப்பி கொடுப்பார்களாம். நிலையற்ற பங்குச் சந்தையில் பணத்தை போடவில்லை, நிலத்தில் தானே முதலீடு செய்கிறோம், இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்கும் அது நிலைக்கும் என்ற கருத்தை முதலில் விதைத்து விடுகிறார்கள். அடுத்து hotel, resorts, garments, logistics, petrol bunk, theme park, furniture, super market, multi speciality மருத்துவமனை, மருந்து company, software company, solar system, helicopter service என்று ஒன்றையும் விட்டு வைக்காமல் அனைத்திலும் முதலீடு செய்கிறோம் என்கிறார்கள். மிக முக்கியமாக அந்த கம்பெனிகளையே நாம் தான் நடத்தப் போகிறோம். என்ன ஒண்ணு சொல்றதை விட ஒரு வருஷம் முன்ன பின்ன ஆகலாம், மற்றபடி நட்டத்துக்கு வாய்ப்பே இல்லை என்று அடித்து விடுகிறார்கள். அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார், இதயம் நல்லெண்ணெய் நிறுவனத்தின் மருமகனே நம்ம நியோமேக்ஸில் இருக்கிறார்னு நம்பிக்கை விதைப்பதில் இருந்து நட்சத்திர ஓட்டல்களில் பிரம்மாண்டமாக நடத்தப்படும் கூட்டங்களுக்கு நிறுவனத்தின் இயக்குநர்கள் விதம் விதமான கார்களில் வந்திறங்குவது வரையில் ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி விடுகிறார்கள். 2 நாளைக்கு பிக்னிக் மாதிரி ஏசி வண்டியில கூட்டிட்டு போனாங்க. குற்றாலத்துல அவங்க கட்டி இருக்கிறதா சொல்லி ஒரு ரிசார்ட்ல தங்க வச்சாங்க. அப்புறம் ஒரு ஓஞ்சி போன காலேஜுக்கு கூட்டிட்டு போயிட்டு இதை இப்ப நாம வாங்கி போட்டோம்னாங்க. அப்படியே மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போயிட்டு சுத்தி இருக்க அம்புட்டு இடமும் நம்மோடது தான் அப்படின்னாங்க. போற வழியில அங்கங்க கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்த காட்டி இது நம்ம ப்ராஜெக்ட் தான், இங்க அது வருது இது வருதுன்னு சொன்னாங்க. அவங்க காட்டுற பிரமிப்பிலேயே சொக்கி போற அளவுக்கு செஞ்சிடுறாங்க என்கிறார் பிக்னிக் சென்று வந்தவர்கள் ஒருவர்.
அன்று ஜாலியாக பிக்னிக் சென்று வந்தவர்கள் எல்லாம் இன்று வயிற்றில் புலிகரைய கலங்கி நிற்கிறார்கள். அப்போதும் அசராத நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வாசகங்கள் அடங்கிய பிட் நோட்டீஸ் ஒன்றை இணையத்தில் உலவ விட்டிருக்கிறது. அதில் உலகையே புரட்டி போட்ட கோவிட் காலத்தில் ஏற்பட்ட வணிக சுணக்கம், கடந்த 14 வருடங்களில் ரியல் எஸ்டேட் வணிக நிறுவனங்கள் சந்தித்த எண்ணற்ற பலமுனை தாக்குதல்களையும் கடந்து ஒரு நிறுவனம் வெற்றிகரமாக செயல்பட முடியுமா என கேள்வி எழுப்பும் நியோமேக்ஸ் நிறுவனம் 1500க்கும் அதிகமான பிளாட்கள் கொண்ட கேடட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டுகள் முறையான அனுமதி பெறும் தருவாயில் இருக்கிறது. 15,000க்கும் மேற்பட்ட அப்ரூவ்டு பிளாட்டுகள் விற்பனைக்காக தயார் நிலையில் இருக்கிறது. ஆகவே பணம் போச்சேன்னு கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் சொல்கிறது. அதில் 5 தொலைபேசி எண்களை பதிவிட்டிருந்தார்கள். அனைவரும் சொல்லி வைத்தாற்போல், நான் புதுசு, 10 நாள் தான் ஆகுது, அந்த நம்பருக்கு போன் பண்ணுங்கன்னு சொல்லி ஒருவர் மாற்றி ஒருவர் கை காட்டினார்கள். கடைசியாக பேசிய மதுரை ராமகிருஷ்ணனும், நீங்க கேட்க வேண்டியதை கேளுங்க, நான் ஆபீஸில் கேட்டு சொல்கிறேன் என்றே நழுவினார். 14 ஆண்டுகளாக சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற ஒரு நேர்மையான நிறுவனம் தான் நியோமேக்ஸ். ஊடகங்களான நீங்கள் தான் மோசடி நிறுவனம் அப்படி இப்படின்னு செய்தி போட்டு பெருசு பண்றீங்கன்னு தன்னோட வருத்தத்தை வேறு பதிவு செய்தார் அவர். நியோமேக்ஸ் நிறுவனம் நல்ல நிறுவனமா இல்லை மோசடி நிறுவனமா என்பதை ஆராய்ச்சி செய்வதற்கு அவசியமே இல்லாத அளவிற்கு வெளிப்படையான அவர்களது நடவடிக்கைகளே போதுமான ஆதாரங்களாக அமைந்திருக்கின்றன. முதலீட்டு தொகையை பெறுவதிலேயே இவர்களது சட்டவிரோதம் தொடங்கிவிடுகிறது. அவர்கள் நிறுவனத்தின் வங்கி கணக்கை கொடுக்காமல் வாடிக்கையாளர்கள் வங்கி கணக்கை கொடுத்து அதற்கு பணத்தை பிரித்து அனுப்புமாறு தெரிவித்தனர். அதன்படி ரூபாய் 15 லட்சத்தை 20 நபர்களுக்கு அனுப்பினேன் என்கிறார் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ராஜ்குமார். இந்த தொகைக்கும் கூட நியோமேக்ஸ் பெயரிலோ சென்ட்ரியோ பெயரிலோ ரசீது கொடுக்காமல் சான்ஸ்பலோ சாஃப்ரோ என்ற பெயரில் ரசீது கொடுத்திருக்கிறார்கள். நியோமேக்ஸ் உள்ளிட்ட 68 போலி நிறுவனங்களை தொடங்கி ஏராளமான பொதுமக்களிடம் முதலீடுகளை பெற்றுள்ளனர். இதன் மூலம் மொத்தம் 5000 கோடி வரை மோசடி செய்ததாக தெரிகிறது. இந்த நிதி நிறுவனங்களுக்கு முறையாக செஃபியிடம் அனுமதி பெறவில்லை. மனுதாரர்கள் உள்ளிட்ட ஒவ்வொருவரின் பெயரிலும் 10 நிறுவனங்கள் தொடங்கி மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று நியோமேக்ஸ் இயக்குநர்கள் முன்ஜாமீன் கேட்டு மதுரை நீதிமன்ற கிளையில் தொடுத்த வழக்கின் விசாரணையில் தெரிவித்திருக்கிறார் அரசு வழக்கறிஞர் அன்புநிதி. நியோமேக்ஸ் என்பது நிதி நிறுவனம் அல்ல, அது ஒரு ரியல் எஸ்டேட் மற்றும் ஸ்மார்ட் சிட்டி டெவலப்மெண்ட் என புது விளக்கம் கொடுக்கிறார்கள். இதற்காக செபியிடம் அனுமதியெல்லாம் பெற வேண்டிய அவசியமில்லையாம்.
DTCP RERA அங்கீகாரம் இருந்தால் மட்டும் போதுமாம். அடுத்து காலேஜ் நடத்துகிறோம், ஹாஸ்பிட்டல் நடத்துகிறோம், ஹோட்டல் நடத்துகிறோம், ஏரோப்ளேன் ஓட்டுறோம்னு சொல்றதோட சரி. அதுக்கு ஆதாரங்களோ வரவு செலவு கணக்குகளோ வாடிக்கையாளர்களுக்கு காட்டப்படுவதும் இல்லை. வாடிக்கையாளர்கள் அதை கேட்டதாகவும் தெரியவில்லை. அடுத்து நியோமேக்ஸ் நிறுவனம் சார்பாக செய்யப்படும் முதலீடுகள் அனைத்தும் பொதுவில் நிறுவனத்தின் பெயரில் வாங்கப்படுவதில்லை. மாறாக அந்தந்த மாவட்டத்தின் இயக்குநர்களின் பெயர்களில், அவர்களது மனைவி உள்ளிட்ட பினாமிகளின் பெயர்களில், அதுவும் அவர்களது சொந்த பணத்தில் வாங்கப்பட்டதை போலத்தான் காட்டியிருக்கிறார்கள். மீடியா கிளப்பும் பீதி என்கிறார் நியோமேக்ஸ் ராமகிருஷ்ணன். தஞ்சாவூர் அருளானந்தா நகரைச் சேர்ந்த அமீர் சையது, பரமக்குடியைச் சேர்ந்த கிளமென்சியா டோனி, ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வினோத்குமார் மற்றும் ராஜ்குமார், கோவில்பட்டியைச் சேர்ந்த ஜெயசங்கீஸ்வரன் என நியோமேக்ஸ் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட பலரும் போலீசில் நேரடியாக ஆதாரங்களோடு புகார் கொடுத்திருக்கிறார்கள். ஊடகங்களுக்கு முகத்தை காட்டியிருக்கிறார்கள். நியோமேக்ஸ் மோசடி நிறுவனம் அல்ல, அதன் வளர்ச்சியை பொறுக்க மாட்டாமல் செய்யும் சதி வேலை. நான் 10 வருஷமா இருக்கேன், 15 வருஷமா இருக்கேன், எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை என்று மெயில் ஐடிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு கருத்து சொல்லும் நியோமேக்ஸ் ஆசாமிகள் எவரும் வெளியில் வருவதும் இல்லை. இதோ ஆதாரங்கள் என்று இதுவரை ஒரு துரும்பை கூட நம் கண்ணில் காட்டியதும் இல்லை. என்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என 31 நபர்களை 50,000 முதல் 30 லட்சம் வரை மொத்தம் 4 கோடி ரூபாயை நியோமேக்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்ய வைத்தேன். பணம் கொடுத்தவர்கள் பணத்தை கேட்டு என் வீட்டை முற்றுகையிடுகின்றனர். நானும் என்னுடைய கணவரும் எங்களுடைய மாத சம்பளத்தை பணம் கட்டியவர்களுக்கு கொடுத்து சமாளித்து வருகிறோம் என கண்ணீர் வடிக்கிறார் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த டோனி. நியோமேக்ஸ் மட்டுமல்ல, தமிழகத்தில் 21 வகையான மோசடி நிதி நிறுவனங்களில் இதுவரை 3 லட்சத்துக்கும் அதிகமானோர் முதலீடு செய்து சுவாகா ஆன தொகை மட்டும் 14,168 கோடி. 68க்கும் மேற்பட்ட போலி நிறுவனங்களை தொடங்கி நியோமேக்ஸ் மோசடி செய்திருக்கும் தொகை 5000 கோடி. மிகப்பெரிய மோசடி நிறுவனமாக சொல்லப்பட்ட ஆருத்ராவையும் அலைக்காக தூக்கி சாப்பிட்டிருக்கிறது நியோமேக்ஸ்.
angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.